ஆணவம்னா என்னன்னு கேட்டிருக்கீங்க. ஆணவம்ங்கிறது எல்லாரும் நான் நான் நான்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுதான் ஆணவம் நான், அதாவது ஆணவம்ங்கிறது. இந்த ஆணவம் குழந்தையாக இருக்கும்போது இல்லை, குழந்தையாக இருக்கும்போது அந்த உயிர்த்தன்மையாக தான் இருக்குது. அது இயல்பில் இருக்குது. சிரிப்பு வந்தால் சிரிக்கும், அழுக வந்தால் அழுகும், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி செயல்படும். அப்போ அதுக்கு ஆணவமே கிடையாது. இந்த ஆணவம் எப்போ வருது அப்படின்னா, அந்த குழந்தைக்கு விவரம் தெரிய ஆரம்பிக்கும்போது ஒரு 2 வயதில் இந்த நான் அப்படிங்கிற அடையாளம் உருவாக ஆரம்பிக்குது. என் பொம்மை, என் அம்மா, இது என்னுடையது, எனக்கு மட்டும்தான் அப்படின்னு அந்த இடத்துல தான் இந்த ஆணவம்ங்கிற விதை முளைக்குது. அந்த விதை அப்படியே வளர்ந்து அப்படியே செடியாகி அப்படியே மரமாகி இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் அந்த ஆணவ நானாக தான் உருவெடுத்து நிற்கிறீங்க. சிலர்லாம் சொல்லுவீங்க, கர்வமாக இருக்கிறது, தன்னைத்தானே பெருமைப்படுத்திக்கிறது, தன்னை உயர்ந்தவன்னு சொல்கிறது, இதுதானே ஆணவம் அப்படின்னு கேட்பீங்க. இது ஆணவம் முழுவதுமாக தன்னை வெளிப்படுத்திக்கிறது. ஆனால் ஆணவங்கிறது உங்களுடைய உண்மையான நான் மறைந்து போலியான நான், அதாவது உங்களுடைய உடல், பெயர், நீங்கள் செய்கிற வேலை, ஜாதி, இனம், மொழி, மதம், இந்த சார்ந்த இது அனைத்தும் சார்ந்த அடையாளங்கள் தான் ஆணவம்னு சொல்கிறது. இந்த ஆணவம் தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக தினமும் போராடிக்கிட்டே இருக்கும். அதை நிலைநிறுத்திக்கிறதுக்காக எப்படி வேணால் எந்த வகையில் வேணால் செயல்படும். என்னை இங்கே எல்லாரும் மதிக்கணும், யாருமே இங்கே என்னை மதிக்கிறது இல்லை, நான் உயர்ந்தவன், நான் சொல்கிறது தான் சரி, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் தவறு, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு இப்படி தான் அந்த ஆணவம் தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக தினமும் போராடிட்டே இருக்கும். ஒவ்வொரு செயலையும் உங்களுடைய விருப்பப்படி மாற்றுறதே இந்த ஆணவம் தான். அங்கே விருப்பப்படி மாற்றணும்னு முயற்சி பண்ணுறதே இந்த ஆணவம் தான்.
அதுபோல் சிலர் சொல்லுவாங்க, எனக்கெலாம் ஆணவமே இல்லை, எனக்குள்ளெல்லாம் எந்த ஒரு பெருமைப்படுத்திக்கிறதும் இல்லை, நான்லாம் உயர்ந்தவன் இல்லை, எல்லாருக்கும் அடிபணிஞ்சு தாழ்ந்து தான் நான் போவேன், ஏன்னா நான் ஆன்மீகத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்குள்ள ஆணவம் மறைந்து செயல்படுது. அதாவது உங்களை யாராவது குறை சொல்லும்போது அல்லது காயப்படுத்தும்போது கஷ்டப்படுத்தும்போது அது உங்கள் உள்ளுக்குள்ளே அது கஷ்டத்தை தருது. அதேபோல் யாராவது உங்களை பாராட்டுனா அது உங்கள் உள்ளுக்குள்ளே பெருமையை தருது. அதே போல் நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்கிறீங்க, அன்னதானம் பண்ணுறீங்க, ஏழைகளுக்கு உதவி செய்கிறீங்க, குழந்தைங்களை படிக்க வைக்கிறீங்க, முதியோர் இல்லத்துக்கு உதவி செய்கிறீங்க. இப்படி எல்லாம் செய்யும்போது யாருமே உங்களை பாராட்டலை அப்படின்னா அது உங்கள் உள்ளுக்குள்ளே கஷ்டத்தை தருது. இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு இருக்குது ஆமாம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆணவம் மறைந்து செயல்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆணவம் இல்லாத நிலை அப்படின்னா நீங்கள் யார் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து அந்த இறைவனுடன் இணையும் நிலை தான் ஆணவம் இல்லாத நிலை. உங்களுடைய உடல், பெயர், தொழில், ஜாதி, இனம், மொழி, மதம், இது இத்தனை அடையாளங்களாலும் நீங்கள் சிறைப்பட்டு இருக்கீங்க. இந்த சிறைக்கு காவலனாக இருப்பதே இந்த ஆணவம் தான். இந்த ஆணவம் தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குது, இந்த அடையாளங்கள் தான் நீ, இந்த அடையாளங்கள் தான் நீ அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்குது. எப்போ நீங்கள் இந்த சிறையை உடச்சிட்டு வெளியில் வருவீங்களோ அப்போ தான் நீங்கள் ஆணவம் இல்லாத நிலையில் இருப்பீங்க. ஆனால் ஆணவமும் ஒரு நிழல் மாதிரி, அதோடு நீங்கள் சண்டை போட்டு போராடியெல்லாம் ஜெயிக்க முடியாது. எப்படி ஒரு ஒளி வெளிப்பட்டால் நிழல் மறையுதோ அதுபோல் தான் நீங்கள் யாரென்று உணர்ந்து உங்களுக்குள் இந்த இறைவனின் ஒளி வெளிப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஆணவம் இல்லாத தன்மைக்கு வந்துடுவீங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பில் ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் நம்ம இறைவனுக்கு உண்மையாக இருக்கோமா, நம்ம இறைவனுக்கு உண்மையாக இருந்து தான் இந்த செயலை செய்கிறோமா, அல்லது தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக இந்த செயலை செய்கிறோமா, தன்னுடைய அடையாளத்தை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக இந்த செயலை செய்கிறோமான்னு ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் பாருங்கள். அப்படி கவனத்தோடு பார்த்து உங்கள் செயலை நீங்கள் மாற்றிக்கும் போது இறைவனுக்காக உண்மையாக இருந்து இறைவனுக்காக அந்த செயலை செய்யும்போது ஆணவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போய் கடைசியில் அது வேரோடவே அழிஞ்சு போயிடும்.
அப்படி ஆணவம் வேரோடு அழிந்திருக்கும் நிலையில் இங்கே இருக்க அத்தனையும் இயக்குவது ஒரே ஒரு சக்தி தான் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அப்போது இங்கே உயர்ந்தவர்களும் கிடையாது, தாழ்ந்தவர்களும் கிடையாது, எந்த ஒரு ஜாதி மத மொழி பிரிவினைகளும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான் உணர்ந்திருப்பீங்க. உலகத்தையும் உங்களையும் ஒன்றாக பார்ப்பீங்க. எல்லைகளற்று பறந்து விரிந்து அன்பு செலுத்தக்கூடிய ஒருவராக இருப்பீங்க. யாரும் உங்களை குறை சொன்னாலும் நீங்களும் கஷ்டப்பட மாட்டீங்க. அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களை குறை கூற மாட்டீங்க, மற்றவங்களை காயப்படுத்த மாட்டீங்க. எல்லாரையுமே இறைவனாக பார்ப்பீங்க. எதுவும் வேணும், எதையும் அடையணும் அப்படிங்கிற நிலை இருக்காது. ஏனென்றால் அந்த முழுமையே நீங்கள் தான் உணர்ந்து இருப்பீங்க. அதாவது பிறக்கும்போது உயிர்த்தன்மையாக பிறந்தீங்க, ஆணவத்தால் வழிமாறி பயணிச்சிங்க, மறுபடியும் அந்த உயிர்த்தன்மைக்கு மாறுறீங்க. உயிர்த்தன்மைக்கு மாறி அந்த உயிர்த்தன்மையோடு இறைவனை இணைக்கும் போது ஆணவம் ஆகிய நான் அங்கே இல்லாமல் போயிடுது, அங்கு மறைந்து போயிடுது. அதுதான் ஆணவம் இல்லாத நிலை. அதுதான் உங்களுடைய சொரூபம் வெளிப்படக்கூடிய நிலை. அதுதான் உங்களுடைய உண்மையான சுயம் வெளிப்படக்கூடிய நிலை. அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு நிலை. அதுதான் முக்தி, மோட்சம் எல்லாமே. இந்த நிலையில் நிலை பெற்று வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் ஒவ்வொருத்தரும் பிறவி எடுத்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.